வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவுல லக்னத்தை பத்தி பார்ப்போம். இஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அதுபோல பன்னிரண்டு ராசி கட்டங்கள் இருந்தாலும் முதன்மையா வரக்கூடிய லக்னம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். மற்ற ராசி கட்டங்கள்ல கொடுக்கக்கூடிய பலன்களை நமக்கு நிலைச்சு நிற்குமா, நம்ம பேர் புகழோட இருப்போமா அப்படிங்கிறத இந்த லக்னம் தான் முடிவு பண்ணும். ஒருவர் தான் பிறந்த மண்ணுல பேர் புகழோட பிழைப்பாரா அல்லது இருக்கிற இடம் விட்டு வேறு இடம் செல்வாரா அப்படிங்கிறதையும் இந்த லக்ன பாவம் தான் முடிவு பண்ணும். மற்ற ராசி கட்டங்களும் ராசி கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்களும் நம்மளுக்கு பலவிதமான யோகங்களை கொடுத்தாலும் அது நிலைத்து நிற்குமா அப்படிங்கிறதையும் நாம அனுபவிப்போமா அப்படிங்கிறதையும் இந்த லக்னம் தான் முடிவு பண்ணும். அதனால ஒரு ஜாதகத்துல எப்பேற்பட்ட யோகங்கள் இருந்தாலும் லக்னாதிபதியாக வரக்கூடிய கிரகம் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய யோகங்கள் நிலைத்து நின்று ஜாதகர் நல்லபடியா அனுபவிப்பார். நன்றி.